நாளை இப்படி ஒன்று நடந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அனுதினமும் பாட்டாளி மக்கள் கட்சி போராடிக்கிட்டு இருக்கு. சமூக நீதி விரோத திமுக அரசுக்கு கடும் கோபத்தோடு பாமக தலைவர் சமூக நீதி போராளி அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை விட்டிருந்த எச்சரிக்கைக்கு பின்னால் தமிழக இளைஞர்களின் எதிர்காலம் குறித்தான கவலையும் இக்கட்டான சூழ்நிலையில் தமிழ் சமூகம் தள்ளப்பட்டு விடுமோ என்கின்ற ஆழமான வலியும் புதைந்திருக்கு. இப்போது முதன்மையாக அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முன்னால் இருக்கக்கூடியது 69% இடஒதுக்கீடை காபந்து செய்ய வேண்டும் என்பதுதான். உங்க எல்லாருக்குமே தெரிந்திருக்கும், இந்திய தேசத்துல தமிழ்நாட்டை தவிர வேற எந்த மாநிலத்திலும் 69 விழுக்காடு இடஒதுக்கீடு அமல்ல இல்லை. மற்ற எல்லா மாநிலத்திலும் 50% இடஒதுக்கீடு தான் அமல்ல இருக்கு. இந்த 69% இடஒதுக்கீடை வென்றெடுப்பதற்காக பாட்டாளி மக்கள் கட்சி பல்வேறு காலகட்டங்கள்ல சட்ட போராட்டங்களையும் மற்றும் கள போராட்டங்களையும் நடத்தி அப்போதைய ஆட்சியாளர்களை வலியுறுத்தி இந்த 69% இடஒதுக்கீடை நிலைநிறுத்தி வைத்திருந்தாங்க. இப்போ அந்த 69% இடஒதுக்கீட்டிற்கு ஆபத்து வந்துவிட்டது என்பதற்காகத்தான் நாளை மட்டும் இந்த 69% இடஒதுக்கீடு தள்ளுபடி செய்யப்பட்டால் தமிழ்நாடு கலவர பூமியாக மாறும் என்று அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேற்றைய தினம் எச்சரித்திருந்தார். பல செய்தி ஊடகங்கள் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் சொன்ன இந்த எச்சரிக்கை குறித்து செய்தி வெளியிட்டதே தவிர அதன் பின்னால் இருக்கக்கூடிய ஆழமான காரணங்களையும் அவருடைய பேச்சின் வலியை குறித்தும் விவாதிக்காமல் விட்டது என்பது ஏமாற்றம் அளிக்கக்கூடிய ஒன்றுதான். தமிழ்நாட்டில சமூக நீதி பாழும் குழியில தள்ளப்பட்டு விடுமோ என்கின்ற ஐயப்பாடு அத்தனை பேருக்கும் இருக்கிறது. பெரும்பான்மான பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமுதாய மக்களுக்கு மிக அதிகமாகவே இருக்கு. ஏனால் முதலில் பாதிக்கப்படக்கூடியவர்கள் இவர்கள் தான். தமிழ்நாட்டில சாதிவாரி தரவுகளை எடுக்க திமுக அரசு முன்வரல. மத்திய அரசை கைகாட்டி எல்லாத்திலும் தப்பிப்பது போல இந்த விஷயத்திலும் தப்பித்து தமிழர்களுக்கு துரோகம் இழைத்திடலான திமுக திட்டம் தீட்டிக்கிட்டு இருக்கு. அதை நடத்திடாத வண்ணம் பாமக போராடிக்கிட்டும் இருக்கு. தெலுங்கானா மற்றும் பீகார் போன்ற மாநிலங்கள்ல சாதிவாரி தரவுகளை சேகரித்து அந்த சட்டமன்றத்துல விவாதமும் பண்ணி அந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டை உயர்த்துவதற்கான வேலைகளை தொடங்கிட்டாங்க. 50% இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டை 75 விழுக்காடா மாத்தணும் என்று அந்த மாநில அமைச்சரவை கூட்டத்துல முடிவு பண்ணி அதற்கான வேலையை தொடங்கியிருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டுல மட்டும் இருக்கக்கூடிய இந்த 69% இடஒதுக்கீட்டிற்கே ஆபத்து ஏற்பட்டிருக்கு. இப்பவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமுதாயங்கள் எல்லாம் படிக்க முடியாம, வேலைக்கு செல்ல முடியாம பழிவாங்கப்பட்டு நிற்கதியாக நடுத்தெருவில் நிற்கக்கூடிய சூழ்நிலை தள்ளப்பட்டிருக்கு. இந்த மாநிலத்துல வாழக்கூடிய பெரும்பான்மையாக வாழக்கூடிய வன்னிய சமுதாயமும் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் முன்னேறாமல் தடுத்து முட்டுக்கட்டை போட்டு இந்த திமுக அரசு சமூக நீதிக்கு விரோதமாக நடந்துகிட்டு இருக்கு. இதை குறித்தான கவலையைத்தான் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வருமுன் காப்பது சிறப்பு என்று நாளை இது நடந்துவிடக் கூடாது, ஏன்னா என்னைக்கு வேண்டுமானாலும் உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை வரலாம் என்பதற்காக எச்சரித்து பேசியிருந்தார். ஆனால் வன்னியர் இடஒதுக்கீடு என்பது எவ்வளவு முக்கியமோ அதே போன்று 69% இடஒதுக்கீடை பாதுகாத்து வைப்பது முக்கியம். ஆக மொத்தம் இந்த இரண்டிற்குமே சாதிவாரி தரவுகளை சேகரிப்பது என்பது மிக அவசியமான ஒன்று.
அதை தான் செய்ய மறுக்குது திமுக அரசு. இந்த சாதிவாரி தரவுகளை சேகரிக்கலனா ஏதோ வன்னிய சமுதாயத்திற்கு மட்டும் பாதிப்பு இல்லை, ஏதோ வன்னிய சமுதாயத்திற்கு மட்டும் பாதிப்பு இல்லை, பட்டியல் சமுதாயத்திற்கு இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு குறையும், பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கான இடஒதுக்கீடு குறையும். 69% இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு என்பது 50% தள்ளப்படும். 69% இடஒதுக்கீடு இருக்கிறப்பவே இந்த மாநிலத்தை முதன்மைப்படுத்த முடியாத இந்த ஆட்சியாளர்கள் 50% இவர்களை தள்ளப்பட்டு விட்டால் இந்த மாநிலம் என்ன சூழ்நிலைக்கு தள்ளப்படும் என்பதை குறித்து நம்ம சிந்திக்கணும். அதை தாண்டி கடும் கோபத்தோடு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசுவதற்கான காரணம் இருக்கு. எப்பயுமே உங்களுக்கு தெரியும், எந்த கூட்டத்துல கலந்துகிட்டாலும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எதையுமே நீங்க பொறுமையா கையாளணும் அப்படி என்பதை வலியுறுத்துவார். இப்பயும் ஒண்ணும் கெட்டுப்படலை. வன்னியர் இடஒதுக்கீட்டிற்காக வீதியில இறங்கி போராடுங்கன்னு சொன்னா 3 கோடி வன்னியர்களிலும் பெரும்பான்மையான அத்தனை பேரும் வீதியில இறங்கி போராடுவா. 1987 நடந்த போராட்டம் மாதிரி மீண்டும் ஒரு சமூக நீதி போர் நடக்கும். ஆனால் பல்வேறு வழக்குகளை தன் தம்பிகள் சுமக்க நேரிடுமோ? 21 உயிர்களை பலி கொடுத்தது போல மேலும் நாம் உயிர்களை பலி கொடுத்து விடக் கூடாது என்கின்ற காரணத்திற்காக பொறுத்து பொறுத்து அத்தனை வழிகளையும் தான் தாங்கி கொண்டு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஜனநாயக பாதையிலும் சட்ட பாதையிலும் போராட்டங்களை முன்னெடுத்து அரசியல் வீகங்களை அமைத்து இடஒதுக்கீடை வென்றெடுப்பதற்கான அத்தனை வழிமுறைகளையும் கையாண்டுகிட்டு இருக்கிறாங்க. இப்படியான பெரும் போராட்டத்தை நடத்தி இந்த சமுதாயத்திற்கு இருக்கக்கூடியவர்கள் பாதிப்படைந்து விடக்கூடாது என்று உன்னிப்பாக கவனித்து வரக்கூடிய, தன் தம்பிமார்களை பாதுகாத்து வரக்கூடிய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேற்றைய தினம் திமுக அரசு சாதிவாரி தரவுகளை சேகரிக்கவில்லை என்றால் தமிழ்நாடு கலவர பூமியாக மாறிவிடும் என்று எச்சரிக்கிறார்னா அதன் பின்னால் இருக்கக்கூடிய காரணம் அப்படியானது. இந்த 69% இடஒதுக்கீடுக்கு ஆபத்து வந்துச்சுன்னா, நீங்க சாதிவாரி தரவுகளை சேகரித்து இதை நியாயப்படுத்தவில்லை என்றால் இந்த 69% இடஒதுக்கீட்டுக்கு ஆபத்து வந்துடும். இந்த 69% இடஒதுக்கீட்டுக்கு ஆபத்து வந்துட்டா வன்னியர் மட்டுமல்ல, பட்டியல் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சமுதாயத்தரும் இதர பிற்படுத்தப்பட்ட இருக்கக்கூடிய சமுதாயத்திலும் அத்தனை பேரும் வீதியில இறங்கி போராடுவான். இந்த தமிழ்நாடுல மிகப்பெரிய கிளர்ச்சி ஏற்பட்டு விடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். நாளைக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்து விடக்கூடாது என்றால் இன்னைக்கே இடஒதுக்கீட்டை பகிர்ந்தளிக்கக்கூடிய வண்ணம், இடஒதுக்கீட்டு வரம்பை குறைக்காத வண்ணம் பார்த்துக் கொள்ளும்படியாக சாதி வாரி தரவுகளை சேகரிப்பது என்பது இப்போதைய காலத்தின் கட்டாயம் என்பதை குறித்துத்தான் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கோபத்தோடு நாளைக்கு இந்த பூமி கலவர பூமியாக மாறிவிடக்கூடாது, இன்றைக்கே இதை வென்று காட்டுங்கள் என்று திமுக அரசுக்கு பாடம் நடத்தி எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். பாடம் நடத்தி எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். நேற்று அந்த கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களும் இப்படியான இக்கட்டான சூழ்நிலை இருக்கிற காரணத்தினால்தான் பாமக எப்படியானப்பட்ட போராட்டத்தை முன்னெடுத்தாலும் அதற்கு தோளோடு தோள் நிற்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று உறுதியளித்திருக்கிறார்கள், உடன்பட்டு இருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியால் மட்டும்தான் இந்த மண்ணில் சமூக நீதியை வெல்ல முடியும் என்கின்ற காரணத்தினால் இந்த தமிழ் சமூகங்களுடைய உறவுகள் அத்தனை பேரும் ஒன்று கூடியிருக்கிறாங்க. இந்த ஒன்று கூடலுக்கு பின்பாக பயந்து நெளிந்து பல அரசியல் மாற்றங்கள் இன்னையிலேருந்தே சட்டமன்ற தேர்தலை குறித்து நடக்கிறத நம்ம பார்க்க முடியுது. பிரசாந்த் கிஷோர் பறந்து வராரு, திமுக சலசலப்பு ஏற்பட்டிருக்கு, திமுக கூட்டணியில சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. இதை குறித்தெல்லாம் நம்ம அப்புறம் விவாதிப்போம், அது குறித்து ஒரு தனி காணொலியை போடுவோம். ஆனால் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவருடைய கோபத்தை புரிந்து கொள்ள வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய திமுக அதை உணர்ந்து புரிந்து தெரிந்து நடந்து கொண்டால் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எச்சரித்தது போல ஒரு சம்பவம் இந்த தமிழ் மண்ணில் நடக்காத வண்ணம் பார்த்துக் கொள்ள முடியும். அதற்கு இடமளிக்காமல் இந்த சமூக நீதியை பாதுகாப்பதற்காக சாதிவாரி தரவுகளை உடனடியாக சேகரிக்க வேண்டும். இதுதான் நான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்றாங்க. நாங்க ஏதோ வன்னியர் இடஒதுக்கீட்டுக்காக மட்டும் குரல் கொடுக்கலையா, வன்னியர் இடஒதுக்கீட்டுக்காக மட்டும் சாதிவாரி தரவுகளை சேகரின்னு சொல்ல, உச்சநீதிமன்றமே சொல்லிடுச்சு, வன்னியர் இடஒதுக்கீட்டிற்கு சாதிவாரி தரவுகள் கூட ஒரு பொருட்டு கிடையாது, நீங்கள் இதை நியாயப்படுத்தினால் போதும். அதுக்கு ஒரு குழு அமைத்து, நீங்க முன்னாடியே ஒரு அமைச்சிருந்தீங்கல்ல, பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையத்தின் சார்பாக ஒரு குழு அமைச்சிங்க, அப்புறம் அதை கால நீட்டிப்பு பண்ணி அதை காலாவதியாவே ஆக்கிட்டீங்க. அப்படியான குழுவின் சார்பாக கூட அதை நடத்திடலாம். ஆனால் எப்படி தெலுங்கானாவும் பீகாரும் முழுமையான ஒரு சாதிவாரி தரவுகளை சேகரித்தார்களோ அப்படியான ஒரு தரவுகளை சேகரித்து கொடுத்து நீங்கள் 69% இடஒதுக்கீட்டை நியாயப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்பட்டிருக்கிறீங்க. அதை முதலில் செய்யுங்கள் என்பதற்கான ஆழமான எச்சரிக்கை தான் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெரிவித்திருந்த எச்சரிக்கை பதிவு. இதை உணர்ந்து திமுக உடனடியாக சாதிவாரி தரவுகளை சேகரிக்க முன்வர வேண்டும்.